குருவே பரமன் மகனே, குகையில் வளரும் கணலே, தருவாய் நலமும் புகழும் அமரர் சமராதிபனே சரணம் சரணம். வணக்கம் நேயர்களே, சீர்மிகு செந்தூர் அப்படிங்கிற நிகழ்ச்சியில திருச்செந்தூர் திருத்தலத்திலிருந்து உங்களை சந்திக்கிறோம். முருகப்பெருமான் தமிழ் கூறும் நல்லுலகினுடைய தனிப்பெரும் கடவுள், சிவசக்தி ஐக்கியத்தினுடைய வடிவமாக திகழ்பவன், கையில் வேலேந்தி வணங்க வரும் அடியவர்கள் குறை தீர்க்கும் கருணை கடல், அவன் குன்றுகள் தோறும் குடியிருப்பவன். தமிழகத்தில் ஆறு திருத்தலங்கள் அறுபடை வீடுகளாக, அவனை சென்றடைய நம்மை ஆற்றுப்படுத்தும் வீடுகளாக கோயில் கொண்டு விளங்கக்கூடிய அவருக்கு தனியே ஏற்பட்டிருக்கக்கூடிய விரத தினங்களிலே மிக முக்கியமான விரத தினம் இந்த மகா ஸ்கந்த சஷ்டி விழா. ஆறு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடும் அடியவர்கள் வேண்டிய வரங்களையெல்லாம் குறையாது கொடுக்கக்கூடிய அந்த புனிதமான நாள். இந்த ஆறு நாட்களும் இந்த திருச்செந்தூர் திருத்தலத்தில் இருந்து கொண்டு இந்த தலத்தினுடைய சிறப்புகள், முருகப்பெருமான் இங்கே புரிந்தருளிய அருட்திருவிளையாடல்கள், கந்தபுராண செய்திகள்னு ஆறு நாள் நிகழ்ச்சியாக வழங்க இருக்கிறோம். இந்த திருத்தலத்தினுடைய ஒரு சிறப்பு இந்த ஊர் பெயர்லயே இருக்கு. செந்தூர் அப்படிங்கிறது பெயர், சீர் அலைவாய் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. பழந்தமிழ் இலக்கியங்கள் அகநானூறு, புறநானூறு இந்த இரண்டிலுமே இந்த தலத்தை பற்றியும் இந்த தலத்திலே முருகன் கோவில் கொண்டிருக்கிற செய்தியும் பேசப்படுது. செந்தூர் அப்படின்னா என்ன அர்த்தம்? செம்மன் பூமி அப்படின்னு தமிழ் புலவர்கள் விளக்கம் கொடுக்கிறாங்க. திருச்செந்தூர் தலத்தினுடைய பல்வேறு சிறப்பம்சங்கள்ல ஒண்ணு, வெவ்வேறு வகையான நிலப்பரப்பு எல்லாம் சேர்ந்து கலந்திருக்கு இந்த ஊர்ல. முதல்ல கிழக்கு கடற்கரை, கடல் அலைகள் வந்து அடித்து செல்லக்கூடிய அந்த கடற்கரை, அதை அடுத்து வெண்மணல் பூமியாக இருக்கு. இந்த வெண்மணல் எங்க முடியுதோ அந்த இடத்திலிருந்து நல்ல சிவப்பு மண், இந்த பக்கங்கள்லாம் தேரிக்காடுன்னு சொல்லுவாங்க, அதுவும் ஆரம்பிக்குது. முருகப்பெருமான் குறிஞ்சி நில கடவுள் என்றும் குன்றுகள் தோறும் குடிகொண்டிருப்பவன்னு சொல்லி கேட்டிருக்கோம். கடலோரத்தில் அவர் ஏன் நிற்கிறார்? இங்க அப்ப மலை இல்லையான்னு கேட்டா அப்படி இல்லை. இயற்கை தனக்குள்ளேயே ஒளித்து வைத்திருக்கக்கூடிய பல அதிசயங்கள்ல ஒண்ணு இந்த கடற்கரையை ஒட்டியே மலைப்பாங்காக மேடான இடம் இருப்பது.
மணற்பாறைகள் நிறைந்த பகுதியாக கடலினுடைய அடியிலிருந்தே மலை போல சின்ன குன்றுகள் மாதிரியும் பாறைகளால் சூழப்பட்டதுதான் திருச்செந்தூர் தலம். அப்படி பார்த்தோம்னா முருகன் இன்னைக்கு நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த திருத்தலமும் மலை மீது ஒரு குன்றின் மேல தான் இருக்கு. இந்த தலத்திலே பல்வேறு அதிசயங்கள் வெவ்வேறு காலங்கள்ல நடந்ததெல்லாம் புராணங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கோம். நாம வாழற காலத்திலேயே ஒரு பெரிய அதிசயம் இப்போ இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இயற்கை சீற்றத்தால தமிழ்நாடு முழுவதும் சீர்குலைந்து போன அந்த ஒரு நாள், கடற்கரை ஓரமாக இருந்த ஊர்கள் எத்தனையோ கஷ்டங்கள் இதையெல்லாம் சந்தித்தது சுனாமி அப்படிங்கிற அந்த ஒரு ரொம்ப கொடூரமான நாள்ல. ஆனா முருகன் விளங்கக்கூடிய இந்த திருத்தலம், இங்கே வந்து அவனை வழிபடும் அடியார்கள் நாளொன்றிற்கு லட்சம் மக்கள் வந்து வழிபடக்கூடிய இந்த கடற்கரையில மட்டும் உலகமே கண்டு வியக்கும்படியாக ஒரு பெரிய அதிசயம் நடந்ததுங்க. எல்லா இடத்திலையும் கடல் நீர் பொங்கி ஊருக்குள்ள வந்து ஊரை அழித்த அந்த நாள்ல செந்திலம்பதியில முருகப்பெருமானுடைய அருளாலே கடல் பின்னோக்கி போச்சு. சில மணி நேரங்கள் கடல் பின்னோக்கி போய் கடலுக்கு நடுவே இருந்த பாறைகள்லாம் தெரியல அளவுல இருந்திருக்கு. கந்த கடவுளினுடைய பார்வையின் வீரியம், அவன் கைதாங்கிய வேலினுடைய சக்தி கடலையும் வத்த செஞ்சிருக்கு. மதுரையில திருவிளையாடற் புராணத்துல முருகப்பெருமான் கடல் கவர வேலெறிந்தார் அப்படின்னு ஒரு புராண செய்தி உண்டு. கடல் இதே மாதிரி முற்காலத்துல எப்பயோ பொங்கி வந்துதான். மதுரை பாண்டிய நாடு இது அழியாமல் முருகனுடைய கை வேல் அந்த கடல் வத்தி போகும்படியாக செய்தது அப்படின்னு புராணத்துல படிச்சோம். நம்ம கண் முன்னாடியே அந்த திருவிளையாடலை ஒரு அதிசயம் போல நிகழ்த்தி காட்டிய புண்ணிய தலம் திருச்செந்தூர் தலம். எந்த ஒரு தொன்மையான திருத்தலத்துக்கு போனாலும் அந்த கோயிலை எப்படி தரிசனம் செய்து வலமாக வரணும்னு ஒரு நியதி இருக்கு. அந்தபடி திருச்செந்தூர் தலத்திற்கு வந்தோம்னா அந்த தலத்தினுடைய கன்னி மூலையில, அதாவது தென்மேற்கு மூலையில இருக்கக்கூடிய இந்த பிள்ளையாரை வழிபட்டு தான் நம்மளுடைய யாத்திரை தொடங்கணும். வெளிப்பிரகாரமாக சொல்லப்படும் இந்த பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையிலே இந்த விநாயகப் பெருமான் எழுந்தருளி இருக்கார். எந்த இடர்பாடும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் யாத்திரை நல்லவிதமாக நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு சூறை தேங்காய் உடைத்து விட்டு இவரை வலமாக வந்து இங்கிருந்து தொடங்குவாங்க. கேரள தேசத்துக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற இந்த தலத்திற்கு கேரளாவை ஆண்ட மன்னர்கள் உதயமார்த்தாண்டவர்மன் அவங்களுடைய காலத்துல எல்லாம் நிறைய திருப்பணிகள் நடந்திருக்கு. இன்னைக்கு நாம பார்க்குற கோயில்ல இருக்கக்கூடிய மண்டபங்கள் சிலதும் மூல விக்கிரகத்திற்கு ஸ்ரீபலி மூர்த்தங்களாக இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் இதெல்லாம் உதயமார்த்தாண்டவர்மனுடைய காலத்திலே செய்து கொடுக்கப்பட்டது.
அதே மாதிரி தான் இந்த விநாயகர் கோயிலும் முழுவதுமாக கருங்கற்களால் ஆனால் கேரள நாட்டு பாணியிலே கட்டப்பட்டிருப்பதை பார்க்கலாம். உள்ளிருக்கக்கூடிய விதானங்களினுடைய அமைப்பு, தூண்களில் பார்க்கக்கூடிய சிற்பங்களினுடைய அமைதி, இதையெல்லாம் வைத்து இது ஒரு பதினெட்டாம் நூற்றாண்டு கட்டுமானமாக இருக்கலாம்னு சொல்லலாம். இந்த சின்னங்கள் இதெல்லாம் நீங்கள் பெரும்பாலும் தமிழகத்து கட்டிடக்கலை அமைப்பில் பார்க்க முடியாதது. உதாரணத்திற்கு இப்போ இங்கே ஒரு அம்மனுடைய ஒரு சிற்பத்தை பார்க்குறீங்க. அவங்க மேலே போட்டிருக்கிற மாலையை இப்படி கல்லிலேயே வடித்து காட்டுறது, இதெல்லாம் நிறைய கேரளாவில் பார்க்கலாம். இந்த முழு தூணினுடைய கணத்தையும் ஒரு யானை சுமந்திருக்க மாதிரி காட்டியிருக்காங்க. இதுவும் தமிழக கோயில்களில் நீங்கள் அதிகம் பார்க்க முடியாத ஒரு அமைப்பு தான். இந்த விதானத்தினுடைய அமைப்பு இதெல்லாம் தான் கேரள தேசத்தினுடைய அந்த கட்டிடக்கலை அமைப்பு. திருவிதாங்கூர் அரண்மனை, மற்றைய கேரள தேசத்தினுடைய பிரபலமான ஆலயங்களில் இப்படி பார்க்கக்கூடிய ஒரு கல்லாலான வேலைப்பாடு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். திருச்செந்தூரினுடைய தரிசனம் செய்ய வேண்டிய அந்த மரபின்படி நாமும் நம்முடைய யாத்திரையை இந்த விநாயகர் சன்னதியிலிருந்தே ஆரம்பிப்போம். உங்க பேர் என்னய்யா?
என் பேர் வந்து எஸ் ராகவன் சாமி.
ஆ, எந்த ஊர் நீங்க?
திருவாரூர்.
திருவாரூரா? எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
இருபத்தோரு வருஷமாக இருக்கு.
திருச்செந்தூர்லயே தான்.
ஆமாங்க.
என்ன பண்ண?
அடிக்க அடிக்கடி காசியாக ஹரித்வார் ரிஷிகேசன் போயிடுவேன்.
சரி.
திருச்செந்தூரில் வந்துங்க இந்த ஆறு படை வீடுகளில் வந்து திருச்செந்தூர் முருகன் வந்து மெயினு.
ம்,
அப்பா திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி அப்படின்னு நிறைவேறும். அப்போ நாங்கள் சங்கு ஊதி அகர போட்டு வாழ்த்தி இப்படி பேசுவோம்.
சங்க ஊதி காட்ட முடியுங்களா?
ம் சாமி சங்கு ஊதுங்க முருகன்.
கந்தபுராணம் தமிழிலே வெளிவந்திருக்கக்கூடிய புராணங்களில் அருட்புராணங்களில் மூன்று முக்கிய புராணங்களில் ஒன்று பெரிய புராணம், அதை அடுத்து திருவிளையாடல் புராணம், கந்த புராணம். இந்த மூன்று புராணமும் தமிழர்களுக்கு மிக முக்கியமான அருள் நூல். இந்த புராணத்தினுடைய சிறப்பு தொடக்கம் முடிவு இரண்டிலும் இரண்டு திருமணங்கள் இருக்கும். முருகனுடைய அவதாரம் எங்கிருந்து தொடங்குறதுன்னு பார்த்தா பார்வதி பரமேஸ்வரர்களுடைய திருமணத்தில். அவர்களுக்கு திருமணம் எப்படி நடந்ததுன்னு பார்த்தா அதற்கும் முன்பாக சிவபெருமான் பார்வதி தேவியை தாட்சாயணியாக திருமணம் செய்து கொண்டாரே அந்த நிகழ்ச்சியில். இப்படி திருமணங்களால் நிறைந்த மங்கள நூலாக கந்தபுராணம் இருக்கு. தட்சனை பற்றி எல்லாரும் தெரிந்திருக்கும்.
தட்ச பிரஜாபதின்னு சொல்லுவாங்க. பிரம்மாவினுடைய பிள்ளை. ஆணவமே வடிவமாக இருந்தான். அவனுக்கு ஒரே ஒரு ஆசைதாங்க, உலகமே அவனை வணங்கணும்னு. திருமால், இந்திரன், நான்முகன் எல்லாரும் அவனை வணங்கணும்னு ஆசைப்பட்டான். அது அப்படின்னா என்ன செய்யலாம், எப்படி அவ்வளவு உயர்ந்த ஒரு இடத்துக்கு போகணும்னு பார்த்த பொழுது, எல்லா உயிர்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் தன்னை வணங்கினால் உலகமே தன்னை வணங்கின மாதிரி பொருள்தானேன்னு சிவபெருமான் தன்னை வணங்கணும்னு ஆசைப்பட்டானாம். ஆணவம் எந்த அளவுக்கு மனிதனை கீழே தள்ளுது பாருங்க. சிவன் தன்னை வணங்கணும்னா தனக்கு பிள்ளையாக பிறக்கணும். ஆனால் சிவபெருமான் முழுமுதற் பொருளாக இருப்பதினாலே யாருக்கும் பிள்ளையாக பிறப்பதில்லை. அப்ப என்ன பண்ணி சிவன் தன்னை வணங்கும்படியாக செய்யலாம்னு யோசித்தான். உமாதேவியாரை பெண்ணாக பெற்றால், சிவபெருமானுக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டால் தான் சிவபெருமானுக்கு மாமனாராகி விடுவோங்கிற ஆணவம். அதனாலே அம்பிகை தனக்கு மகளாக பிறக்கணும்னு தவம் செய்தான். தவம் செய்த அவனுடைய அந்த தவத்தின் பலனாக அம்பிகை தாட்சாயணியாக தட்சனுக்கு பெண்ணாக பிறக்கிறாள். அவளோடு சேர்ந்து இன்னும் பல பெண்கள் தட்சனுக்கு, அஸ்வினி பரணின்னு ஆரம்பிச்சு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் தட்சனுடைய மகள்கள் தான். அவர்களை சந்திரனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். சந்திரன் ரோஹிணி கிட்ட மட்டும் அன்பாக இருந்ததினாலே தட்சன் சந்திரனிடத்தே கோபப்பட்டான். அவனை சபிக்க வந்த பொழுது சிவபெருமானிடத்தே சந்திரன் அடைக்கலம் புகுந்தான். இதனாலே கோபம் வந்த தட்சன் சிவபெருமானை நிந்திக்கத் தொடங்கினான். யாரும் சிவபெருமானை வணங்கக்கூடாதுன்னு பேசினான். இதெல்லாம் ஒரு புறம் நடந்து கொண்டிருந்த பொழுதே அம்பிகை திருமண பருவத்தை அடைந்தாள். அவளை சிவபெருமானுக்கு திருமணம் செய்து கொடுக்க மாட்டேன்னு இருந்தானாம் தட்சன். பார்வதி பரமேஸ்வரர்களை யாரால் பிரிக்க முடியும்? தாட்சாயினியான அம்பிகையை பரமன் மனமுவந்து திருமணம் செய்து கொண்டு கைலாயத்திற்கு எழுந்தருளினார். தன்னை மதிக்காது தன் மகளான தாட்சாயினி இப்படி செய்தாள்னு இன்னும் கோபம் அதிகரித்தது. ஆணவம் எப்படியெல்லாம் விளையாடுது பாருங்க. தட்சனுடைய ஆணவம் எல்லை மீறி போய் சிவபெருமானுக்கு யாக பலனை யாரும் தரக்கூடாதுன்னு ஒரு விதியை போட்டான். அல்பனான அந்த தட்சனுடைய வார்த்தைக்கு பயந்து மகாவிஷ்ணு தொடக்கமாக எல்லா தேவர்களும் சிவபெருமானை வணங்காது மறந்திருந்தார்கள். செய்யும் யாகங்களினுடைய பலனை சிவபெருமானுக்கு தரமாட்டேன்னு இருந்தாங்க. நந்திதேவர் கூட இவனுக்கு அறிவு புகட்ட பார்த்தார். ஆனால் ஆணவத்தினுடைய வெளிப்பாடு யார் சொல்லியும் பேச்சு எடுபடல. சிவனை நிந்திக்க வேண்டியே சிறப்பாக ஒரு பெரிய யாகத்தை செய்தானாம். அந்த யாகத்துல எல்லா தேவர்களும் கலந்து கொண்டார்கள். சிவனை ஒதுக்கிவிட்டு திருமாலுக்கு அந்த யாக பலனை கொடுக்க பார்த்தான் தட்சன். சிவனை நிந்தித்த அந்த கொடும் செயலினுடைய காரணம் அவனுடைய ஆணவம். அதனால் அவன் அடைந்த பலன் என்ன? அம்பிகையே புறப்பட்டு வந்து அவனுக்கு நல்ல உபதேசங்கள் சொல்ல பார்த்தாள். தாட்சாயினியையும் நிந்தித்தான். அவனுடைய நிந்தனை சொற்களை கேட்டுக்கொண்ட அம்பிகை இனி அங்கே இருக்கக்கூடாதுன்னு தன்னுடைய யோக பலத்தினாலே தன்னுடைய குண்டலினியை மேலே எழுப்பி அக்னியிலே தன்னையே தான் ஆகுதியாக கொடுத்தாள். இதனால் வெகுண்ட பரமன் வீரபத்ரரையும் சிவகணங்களையும் தட்சனுடைய யாகசாலைக்கு அனுப்பினார். வீரபத்ரர் அத்தனை கோடி சிவகணங்களோடு வந்து தட்சனுடைய யாகத்தை அழித்து நிர்மூலமாக்கி தட்சனுடைய ஆணவத்தின் வெளிப்பாடான அவன் தலையையும் அறுத்து யாக தீயிலே போட்டு முடித்தார். அதன் பிறகு சிவபெருமானை அவன் மனம் வருந்தி வேண்டி ஆணவம் அழிய வேண்டிக் கொண்டதன் பலனாக ஒரு ஆட்டினுடைய தலையை அவன் தலையிலே பொருத்தி கேட்கும் ஒலிக்கெல்லாம் ஆட்டி கொண்டிருக்கும்படியாக செய்தார் சிவபெருமான். இந்த தட்ச யாகத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளுவது ஆணவம் அழிவினுடைய அடிப்படை காரணம். அந்த ஆணவம் அழிந்தால் அன்றி ஞானம் பிறக்காது. ஞானம் பிறக்காமல் இருந்தால் இன்பமாக வாழ முடியாது. கந்தபுராணத்தினுடைய முதல் பகுதி ஆணவம் அழியணுங்கிற செய்தியோட தான் தொடங்குது.
விரல் மாறன் ஐந்து மலர்வாடி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கண்ணணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளாம். மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளாம். மலை மாவு சிந்த அலை வேலை அஞ்ச மலை மாவு சிந்த அலை வேலை அஞ்ச மலை மாவு சிந்த அலை வேலை அஞ்ச வடிவேல் எரிந்த அதிதீர வடிவேல் எரிந்த அதிதீர அறிவாலறிந்தும் இரு தாளிறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அலைவாய் உகந்த பெருமாளே அலைவாயுகந்த பெருமாளே.
தட்சனுடைய யாகத்தை அழித்த பிறகு பார்வதியும் பரமேஸ்வரரும் மறுபடியும் எப்படி இணைந்தார்கள், பார்வதி திருக்கல்யாணம் எப்படி நடந்தது, அதோடு கூட திருச்செந்தூர் திருத்தலத்தில் கம்பீரமாக இருக்கிற இந்த ராஜகோபுரத்தை யார் எப்போது கட்டினாங்க, அதனுடைய சிறப்புகள் என்ன, இது மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களோடு நாளைய சீர்மிகு செந்தூர் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம்.
குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ குறை தீர வந்து
நன்றி, வணக்கம்.
குறுகாயோ.